பேசுங்க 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 பேசுங்க.
தற்போது கிடைத்துள்ள அண்மை செய்தி, கடலூர் மாவட்டம் நெல்லிக்குப்பம் பகுதியில் கிராம சபை கூட்டத்தில் பரபரப்பு ஏற்பட்டிருக்கிறது. ஊராட்சியில் நடைபெறும் கிராம சபை கூட்டத்தில் பரபரப்பு ஏற்பட்டிருக்கிறது. கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் விவேக்குமார். வணக்கம் விவேக், விவரங்கள் என்ன?
வணக்கம் சாரா. கடலூர்ல உட்பட்ட காராமணிக்குப்பம் ஊராட்சியில நடைபெற்ற கிராம சபை கூட்டத்துல பொதுமக்கள் பல்வேறு குற்றச்சாட்டுகள் கூறி வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு நிலவியது. கடலூர் மாவட்டத்திற்குட்பட்ட ஊராட்சி ஒன்றியத்திற்குட்பட்ட காராமணிக்குப்பம் ஊராட்சியில கிராம சபை கூட்டம் இன்று நடைபெற்றது. இந்த கூட்டம் பாத்தீங்கன்னா ஊராட்சி மன்ற தலைவர் ஜெயந்தி சரவணன் தலைமையில நடைபெற்றது. அப்பொழுது அந்த கூட்டத்தில் பங்கேற்ற பொதுமக்கள் வந்து காராமணிக்குப்பம் பகுதியை சார்ந்த பொதுமக்கள் வந்து கொசு தொல்லையால் அதிக அளவில் பாதிக்கப்படுவதாகவும் அதே போல அந்த பகுதிக்கு கால்வாய்கள் தேவைப்படுவதாகவும் அவர்கள் குற்றச்சாட்டு வைத்தனர். மேலும் வந்து இது தொடர்பாக ஊராட்சி மன்ற தலைவரிடமும் தங்களது கோரிக்கை தொடர்பாக அவர்கள் வலியுறுத்தினர். அது மட்டுமன்றி அந்த பகுதியில அரசால் வழங்கப்படும் திட்டத்திற்குரிய வீடுகள் வழங்க வேண்டும் என்ற கோரிக்கை முக்கியமாக அங்கு வலியுறுத்தப்பட்டது. ஆனால் பொதுமக்கள் சிலர் அந்த கூட்டத்திற்காக பங்கேற்க பங்கேற்ற சில மூதாட்டிகள் வந்து எதற்காக அந்த கூட்டம் தெரியவில்லை, எதற்காக வந்தோம் என்று தெரியவில்லை என்ற கருத்தும் அங்கு பெரும் ஆச்சரியத்தை ஏற்படுத்தியது. அதே போல வந்து நூறு நாள் வேலை திட்டத்திற்காக அவசரமாக கூட்டத்தில் பங்கேற்று சென்றதும் வந்து ஒரு சிலர் தெரிவித்தனர். ஆனாலும் அப்பகுதி மக்கள் உடனடியாக தங்கள் கோரிக்கையை வலியுறுத்தி கொசு தொல்லையிலிருந்தும் அதே போல கால்வாய்கள் உடனடியாக அங்கு கட்டித்தர வேண்டும் என்ற கோரிக்கையும் அங்கு வலியுறுத்தப்பட்டது. ஆனால் ஊராட்சி மன்ற தலைவர் தரப்பில், அதாவது ஊராட்சி மன்ற தலைவர் தரப்பில் தெரிவிக்கப்பட்டது என்னவென்றால், இந்த பகுதிக்கு கிட்டத்தட்ட அறுபது லட்சம் ரூபாய் மதிப்பிலான கால்வாய்கள் அமைக்க திட்டம் அமைக்கப்பட்டதாகவும், ஆனாலும் அந்த பகுதியில ஒரு தரப்பினர் வந்து அந்த கால்வாய் அமைக்க எதிர்ப்பு தெரிவித்ததால் அந்த திட்டம் வந்து முழுவதுமாக கைவிடப்பட்டு அறுபது லட்சம் ரூபாய் மதிப்பு வந்து திருப்பி அனுப்பப்பட்டதாகவும் ஒரு தகவல்கள் கிடைக்கப்பட்டு அங்கு ஊராட்சி மன்ற தரப்பு தலைவர் தெரிவித்தனர். இருப்பினும் அவர்கள் தெரிவிப்பது என்னவென்றால், ஒரு பக்க ஒரு பகுதி மக்கள் வந்து எதிர்ப்பு தெரிவிப்பதாகவும், ஒரு பகுதி மக்கள் தங்களுக்கு தேவையான கால்வாய்கள் அமைக்க வேண்டும் என தெரிவிப்பதாகவும் அந்த கூட்டத்துல வலியுறுத்தப்பட்டது. மேலும் இதனால அந்த கிராம சபை கூட்டத்துல சற்று நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. சார்.
விவரங்களுக்கு நன்றி விவேக்குமார்.